என்னுடைய பேர் உமா மகேஸ்வரி என்னை எல்லாரும் செல்லமா தான் கூப்பிடுவாங்க என்னுடைய கணவருடைய பெயர் ராஜேஷ் அவர் ஒரு மருத்துவர் ராஜேஷுக்கும் எனக்கும் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது இதுவரை குழந்தைகள் எதுவுமே இல்லை இத்தனை நாள் என் கணவரிடம் நான் பொய் சொல்லி வந்தேன் நான் சிகிச்சை பெற்ற பெண் மருத்துவர் உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கும் என்று சொன்னார் என்று ராஜேஷும் அதை நம்பிக்கொண்டிருந்தார் ஆனால் அதற்கு மேல் அவரை ஏமாற்ற விரும்பவில்லை உண்மையை சொல்லலாம் என்று முடிவு செய்து விட்டேன் உண்மையை சொல்வதற்கு முன்பு எனது அம்மாவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம் என்றும் கேட்டேன் அவர் சொன்னார் நீ உனது கணவருக்கு இரண்டாவதாக திருமணம் செய்தவை இதனால் அவர் உன்னையும் பிரிய மாட்டார் அவருக்கும் குழந்தை பிறக்கும் அதை நீ உனது குழந்தையாகவே வளர்க்கலாம் என்றார் அவரின் இந்த பதிலை கேட்டு எனது அம்மாவின் மேல்தான் மிகுந்த கோபம் உண்டானது அம்மா என்னை பழிவாங்க இதை செய்கிறாரோ என நினைத்தேன் அதற்கு காரணமும் இருந்தது அவரிடம் உங்கள் வேலையை பாருங்கள் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கோபமாக தொலைபேசியை வைத்துவிட்டேன் ஒரு நாள் வேலையில் இருந்து திரும்பிய ராஜேஷ் என்னிடம் கேட்டார் நமது அறையை ஏன் இவ்வளவு இருட்டாக வைத்திருக்கிறாய் விலக்கை எரிய விடலாமே என்றார் அதற்கு நான் எனது வாழ்க்கையே இருட்டாகிவிட்டது விளக்கு இருந்தால் என்ன எரியாவிட்டால் என்ன என்றேன் சலிப்பாக இந்த பதிலை எதிர்பார்க்காத ராஜேஷ் என்னிடம் ஏன் இப்படி பேசுகிறாய் என்ன ஆனது என்று கேட்டார் நான் இன்று மருத்துவரை பார்க்கச் சென்றேன் அவர் உன்னால் இனி குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று கூறிவிட்டார் என்றேன் இதை கேட்ட ராஜேஷுக்கு முகம் மாறியது எனது அருகில் வந்து எனது கையை பிடித்துக்கொண்டு கொண்டு பரவாயில்லை உமா எனக்கு நீ மட்டுமே போதும் நீயும் எனது குழந்தை போலதான் என்று ஆறுதல் கூறினார் அவரது ஆறுதலான வார்த்தைகள் எனது மனதை தேற்றது அந்த ஆறுதல் சில நாட்கள் கூட கிடைக்கவில்லை இந்த விஷயம் எப்படியோ எனது மாமியாருக்கு தெரிய வந்தது ஏற்கனவே அவர் என் மேல் எரிந்து விழுவார் இது தெரிந்ததும் இன்னும் அதிகமாக கோபம் ஒரு ஒருநாள் பக்கத்து வீட்டுக்காரரை அழைத்து எனது மகனுக்கு இரண்டாவது தாரமாக பெண் பார்க்க வேண்டும் உனது சொந்தத்தில் யாரேனும் இருந்தால் சொல் என பேசிக்கொண்டிருந்தார் இருந்தார் அவரும் உனது மருமகளுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்க அவளால் இனி பிள்ளை பெற முடியாது எனது வம்சம் தலைக்க வேண்டும் இவளோடு வாழ்ந்தால் அது கண்டிப்பாக நடக்காது நான் சொல்வது போல் செய் என்றார் இதை கேட்ட எனக்கு மனமுடைந்து அழுகை வந்தது ராஜேஷ் வந்ததும் நடந்த விஷயங்களை சொன்னேன் ராஜேஷ் எனது கையை பிடித்துக்கொண்டு அவர் அம்மாவிடம் அழைத்துச் சென்றார் அம்மா குழந்தையை விட எனது மனைவி மேல்தான் எனக்கு பாசம் அதிகம் இனிமேல் எனது திருமணத்தை பற்றி வாயே திறக்காதீர்கள் என்றார் எனது மாமியாரும் கோபப்பட்டு கத்தி கொண்டிருந்தார் கணவர் பேசுவதை கேட்க எனது மிகவும் எனக்கு சந்தோஷமாக இருந்தது கணவரும் என் மேல் இவ்வளவு பாசமாக இருக்கிறார் என மனதில் நினைத்து கொண்டேன் ஒரு நாள் இரவு மாமியார் தனது மகனான ராஜேஷை ராஜேஷின் தங்கையுடன் கொண்டிருந்தார் அப்பொழுது நீ கவலைப்படாதே எப்படியும் ராஜேஷுக்கு விவாகரத்து வாங்கி வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைப்போம் நீ வேறு ஒரு பெண்ணை பார் என்று பேசிக்கொண்டிருந்தார் எனக்கு எனது அம்மாவின் ஞாபகம்தான் வந்தது கடந்த முறை அவர் கொடுத்த யோசனை எனக்கு சரியாக படவில்லை ஆனால் மாமியார் போலவே எனது கணவருக்கும் இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அவரும் நினைத்தார் நானும் மனதை கொண்டு அம்மாவிடம் பேசுவதற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன் அவரின் குரலை கேட்டதும் எனக்கு அழுகை பீறிட்டு வந்தது அவரும் பதட்டமாக உமா என்ன ஆயிற்று ஏன் இவ்வளவு நாள் பேசவில்லை நான் பயந்தே விட்டேன் என்று கூறினார் அம்மா முன்பெல்லாம் நான் கணவருடன் சந்தோஷமாக இருந்தேன் எப்பொழுதும் என்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிந்தது அப்போதிலிருந்தே மனம் கஷ்டத்தால் மட்டுமே தவித்து கொண்டிருக்கிறது எனது மாமியாரும் அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்ய இந்த முறை எனக்கு பிடித்த மருமகளை அழைத்து வருவேன் என பேசிக் கொண்டிருக்கிறார் எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை என அழுது கொண்டே கூறினான் நானும் கடந்த முறை இதையே தான் சொன்னேன் ரமேஷிற்கு இரண்டாவது திருமணம் உனது கையாலேயே செய்துவை உனது கணவருக்கும் குழந்தை ஆசை இப்போது இல்லை என்றாலும் பிற்காலத்தில் கண்டிப்பாக வரும் அப்பொழுது உனது மாமியார் சொல்வதை கேட்டு திருமணம் செய்து கொண்டால் உனது நிலைமை என்னவாகும் நான் சொல்வதை கேள் ஏதாவது ஏழை வீட்டு பெண்ணாக பார்த்து அவருக்கு திருமணம் செய்துவை அவளும் உனக்கு பணிந்து நடப்பாள் உன்னுடைய இடத்தை பிடிப்பதற்கு அவள் முயற்சி செய்யவும் மாட்டாள் அவள் குழந்தை பெற்றதும் நீயும் அந்த குழந்தைக்கு அம்மாவாக நடந்து கொள்ளலாம் என்றார் அம்மா சொல்வதும் எனக்கு சரியாகப்பட்டது சிறிது நேரம் யோசித்த பின்பு அம்மாவிடம் அதைப்போல ஏதாவது பெண் இருந்தால் பார்த்துச் சொல்லுங்கள் என்று யோசிப்போம் என்றேன் மனதை கல்லாக்கி கொண்டு நானும் முடிவெடுத்து விட்டேன் ராஜேஷுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கலாம் என்று நானே எனது கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கிறேன் இந்த நிலைமை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்று நினைத்தேன் என்ன செய்வது இதை விட்டால் வேறு வழியும் இல்லை ஆனால் எனது கணவரின் மேல் எனக்கு நம்பிக்கையும் இருந்தது அவர் என் மேல் கொண்ட பாசம் என்றுமே மாறாது என்று நான் நினைத்தேன் நானும் அமர்ந்து எங்களின் கல்யாண கதையை நினைத்து பார்த்தேன் நான் கிராமத்தில் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவள் எனது அப்பா அம்மா ஊரில் மதிக்கத்தக்கவராக இருந்தார் சிறு வயதிலேயே அப்பாவின் தங்கை மகனுக்கு என்னை திருமணம் செய்து வைப்பதாக வாக்கம் கொடுத்திருந்தார் அவனுடைய பெயர் கிருஷ்ணன் பேருக்கு கூட பள்ளி பக்கம் பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கியதில்லை எப்பொழுது பார்த்தாலும் பெண்களுடனேயே பேசிக்கொண்டு பெண்கள் பின்னாடியே சுத்தி கொண்டே இருப்பான் கிருஷ்ணன் என்னை ராதா தான் அழைப்பான் என்னை பார்க்கும்போதெல்லாம் நீதான் என் ராதா மற்றவர்கள் அனைவருமே கோபியர்கள் என்பான் அவனை கண்டாலே எனக்கு வெறுப்பாக இருக்கும் நிறைய பெண்களுடன் பழக்கம் இருந்தாலும் என்னை காதலிப்பதாக கூறி என் பின்னாலேயே அழைந்து கொண்டிருப்பான் எப்பொழுதாவது பரிசு என்ற பெயரில் கண்ணாடி வளையல்களை வாங்கி வந்து தருவான் நானும் அதை உடைத்து அவன் முகத்திலேயே வீசி எறிந்து விடுவேன் கல்லூரி வரை படித்திருந்த எனக்கு படிக்காத கிருஷ்ணனை அறவே பிடிக்கவில்லை இது பற்றி அம்மாவிடம் கூறினால் அவரும் திருமணம் செய்தால் சரியாகி விடுவான் என்பார் அவரின் பதில் எனக்கு மேலும் வெறுப்பை தந்தது இது பற்றி அப்பாவிடமும் பலமுறை சொல்லிவிட்டேன் ஆனால் அவரோ எனது தங்கைக்கு நான் வாக்கு கொடுத்துள்ளேன் அவர் இந்த உலகில் இல்லை ஆனால் நான் கொடுத்த வாக்கு உள்ளது அதனால் நீ அவனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறிவிட்டார் அம்மாவிடம் சொன்னாலும் அப்பா எதை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும் என்பார் எனது சகோதரர்களும் அப்பாவின் பேச்சை எப்போதுமே கேட்பர் அதனால் அவளிடம் சொல்லியும் எந்தவிதமான விதமான இல்லை ஒரு நாள் எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவ முகாம் நடத்துவதற்காக ராஜேஷ் வந்திருந்தார் அவரை பார்த்த முதல் நாளிலிருந்தே ஏனோ தெரியவில்லை எனக்குள் ஒரு சந்தோஷம் தோன்றியது அவருக்கும் அதே போல தோன்றியது அந்த ஐந்து நாட்களிலேயே இருவரும் மனதை பறிகொடுத்தோம் பிறகு ராஜேஷ் தன் குடும்பத்தாருடன் என்னை பெண் பார்க்க வந்தார் ஆனால் அப்பாவோ அவளிடம் நேரடியாகவே சொல்லிவிட்டார் எனது தங்கை மகனுக்கு தான் எனது மகளை மரம் கொடுப்பேன் என்று அவர்களும் விட்டனர் நானும் அழுது அடம் பிடித்தேன் எதுவுமே நடக்கவில்லை பின்பு ராஜேஷிடம் வாழும் வாழ்க்கைதான் சந்தோஷமானது என முடிவு செய்து வீட்டை விட்டே ஓடி வந்து விட்டேன் ராஜேஷும் என்னை திருமணம் செய்து கொண்டு அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் ஆனால் எங்களது திருமணமாவது அம்மாவிற்கு விருப்பமில்லை ஆனால் நான் ராஜேஷை இழக்க அதனால் நான் ராஜேஷை இழக்கவும் விரும்பவில்லை எனக்கு தெரியும் அப்பாவிற்கு மிகவும் அவமானமாக இருந்திருக்கும் ஆனால் நான் என்ன செய்வது பிடிக்காதவனோடு வாழ்வதை விட பிடித்தவனோடு வாழ்வது சரி ஒரு முடிவும் செய்தேன் திருமணம் முடிந்த பிறகு கூட ராஜேஷின் அம்மா என்னிடம் சரிவர பேசுவதும் இல்லை எது சமைத்தாலும் சமை எது சமைப்பதாக இருந்தாலும் அவரே சமைப்பார் இது பற்றியும் ராஜேஷிடம் சொன்னால் கூட அவரும் என்னை பெரிதா பெரிய இடத்தில் திருமணம் செய்து வைக்க அவர் ஆசைப்பட்டார் நீ பொறுமையாக இரு எல்லாம் சரியாகிவிடும் என்றார் அதன் பிறகு சில வடங்கள் கழித்து எனது அம்மா மட்டும் தொலைபேசியில் பேசுவார் இதுவரை எனது கிராமத்திற்கு நான் செல்லவே இல்லை எங்களின் வாழ்க்கையை நான் நினைத்தது போல சந்தோஷமாக நடைபெறும் என்று நினைத்தேன் சில வடங்கள் அப்படித்தான் சென்றது ஆனால் இப்பொழுது குழந்தை இல்லாத பிரச்சினை பூதகரமாக வந்து நிற்கிறது நானும் மனதை தேர்ச்சி கொண்டு எனது தெருவில் இருக்கும் ஒரு கல்யாண புரோக்கரை அணுகினேன் அவரிடம் நடந்த விஷயங்களை கூறி ஒரு ஏழை பெண்ணாக பார்க்கும்படியும் அவள் எனது சொல்பேச்சை கேட்க வேண்டும் எனவும் எந்த சூழ்நிலையிலும் எனக்கு எதிராக நிற்கக்கூடாது என்று கூற அவரும் இரண்டே நாட்களில் பதில் சொல்கிறேன் என கூறினார் சொன்னது போலவே இரண்டு நாட்கள் கழித்து என்னை அழைத்தார் ஒரு புகைப்படத்தை காண்பித்து இதிலிருக்கும் பெண்ணின் பெயர் செல்வி எனவும் அவரது மாமா வீட்டில்தான் வளர்கிறார் எனவும் அவரது அத்தை இவளை மிகவும் கொடுமை செய்கிறார் எனவும் இவளை எப்படியாவது திருமணம் செய்து வைத்துவிட்டால் போதும் என நினைக்கிறார் நீங்கள் சொல்வது போல பெண் இவள்தான் அவளை திருமணம் செய்து வையுங்கள் என்று கூறினார் இவளது புகைப்படத்தை பார்க்கும் பொழுது நானே ஆச்சரியப்பட்டேன் ஏனென்றால் அவ்வளவு அழகாக இருந்தாள் எனது கணவர் இவளை திருமணம் செய்து கொண்டால் நிச்சயம் நம்மளை மறந்து விடுவார் என தோன்றியது ஆனால் கணவரின் மேல் இருந்த நம்பிக்கை இருந்தது அந்த புரோக்கரும் இவள் மிகவும் அமைதியானவள் எனக்கு தெரிந்த பெண் நீங்கள் நினைப்பது போல எதுவும் நடக்காது என தைரியம் சொல்ல நானும் சம்மதித்தேன் நான் வீட்டுக்கு வர அங்கே எனது கணவரும் மாமியாரும் பேசிக்கொண்டிருந்தனர் ராஜேஷின் தங்கையும் வந்திருந்தாள் அவர்கள் உனக்காக ஒரு பெண் பார்த்துள்ளோம் அவளை நீ திருமணம் செய்து கொள்ள என ராஜேஷிடம் பேசிக் கொண்டிருந்தனர் ராஜேஷும் எத்தனை முறை உங்களை நான் சொல்வேன் உமாவை தவிர வேறு ஒருவரை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கூறிக்கொண்டிருந்தார் நானும் எதுவும் கேட்காதது போல எனது அறைக்கு சென்று அமர்ந்தேன் என் பின்னாலேயே ராஜேஷும் வந்தார் அவரிடம் அம்மா தங்கை சொல்வதையெல்லாம் பேசுவதையெல்லாம் நீ மனதில் எதுவும் வைத்துக் கொள்ளாதே என்றார் பிறகு நான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றேன் அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது பின்பு நானே தொடர்ந்தேன் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு பரிபூர்ண சம்மதம் ஆனால் நான் பார்க்கும் பெண்ணை தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் இதனால் எனக்கும் எனது வாழ்க்கைக்கும் எந்த பாதிப்பும் வராது என்று கூற அவரும் போதும் நிறுத்து என தன்னுடைய அறையை விட்டு சென்றுவிட்டார் அதன் பிறகு அவரிடம் கெஞ்சியும் அழுதும் அவரை எப்படியோ சம்மதிக்க வைத்தேன் நான் நினைத்தது போலவே நான் பார்த்த பெண்ணையான செல்வியே திரும திரு திருமணம் மிக சிறப்பாக நடத்தியும் வைத்தேன் புது பெண்ணை முதலீடு வரைக்கு அனுப்பிவிட்டு நான் என்னையும் அறியாமல் அழுது கொண்டிருந்தேன் நான் இருக்க வேண்டிய இடத்தில் வேர்வர்த்தி வேர்வர்த்தி இருக்கிறாளே என மனவேதனை கொண்டேன் என் நிலைமை இப்படி ஆகிவிட்டது என அழுது கொண்டே உறங்கியும் போனேன் காலையில் சீக்கிரமாகவே எழுந்து கணவனின் அறையை அடைந்த பொழுது புது பெண்ணான செல்வி மட்டும் வெளியே வந்தாள் அவர் எங்கே என்று கேட்க அவர் உறங்கி கொண்டிருந்தார் என பதிலளித்தாள் நானும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என நினைத்து விட்டேன் இரண்டு நாட்களாக அவர் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை எனக்கும் அவரை காணாமல் கவலையாக இருந்தது அவரது அறைக்கு செல்ல செல்வி அங்கே இல்லை அவர் சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருந்தார் நான் ரா ராஜேஷின் அறைக்கு செல்ல முகத்தை திருப்பி படுத்திருந்த ராஜேஷோ என் அன்பே செல்வி வந்துவிட்டாயா என குரல் கொடுத்தார் எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது எப்படி இரண்டே நாட்களில் இவரது மனதை செல்வி மாற்றினாள் என தோன்றியது நானும் அவவிட ஒன்றும் பேசாமல் அறையை விட்டு வந்துவிட்டேன் வரும் வழியில் மாமியாரும் ராஜேஷின் தங்கையும் பேசி கொண்டிருப்பது காதில் விழுந்தது ராஜேஷின் தங்கை நீ நினைத்தது போலவே சாதித்து விட்டாய் அம்மா என்றால் நானும் குழம்ப குழப்பமடைந்து அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்காள் என்பதை உன்னித்து கவனிக்க ஆரம்பித்தேன் மாமியாரும் உனது அண்ணனுக்கும் பெரிய இடத்தில் பெண் பார்த்து வைத்தோம் ஆனால் அவனோ இவளை அழைத்து கொண்டு வந்து எனது ஆசையில் மண்ணை அள்ளி விட்டான் அதனால் அவளை எப்படியும் இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் என்று முடிவு செய்து அவளுக்கு குழந்தை பிறக்க கூடாது என்பதற்காகவே அதிகமான கருத்தடை மாத்திரைகளை கொடுத்தேன் இப்பொழுது நான் நினைத்தது போலவே வேறு ஒரு பெண்ணுடன் கல்யாணமும் நடந்துவிட்டது அவளுக்கு தெரியாது ராஜேஷிற்கு செல்வியை முன்பே தெரியும் என்று இனிமேல் எப்படியும் அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திவிட வேண்டும் என்றார் இதை கேட்ட எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது இவ்வளவு நாள் மலடி என்ற பட்டம் சுமப்பதற்கு காரணம் எனது மாமியார்தான் என்பதை தெரிந்து கொண்டு அவர் மேல் எனக்கு கோபமாக வந்தது கோபம் அழுகியாக மாறி எனது அறைக்கு சென்று உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன் பின்பு ராஜேஷை அழைத்து விவரங்களையும் சொன்னேன் ராஜேஷும் இவளுக்கு அனைத்து உண்மையும் தெரிந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டார் அவரும் அமைதியாக நின்று கொண்டிருந்தார் இது மேலும் எனக்கு குழப்பமாக இருந்தது அவரிடம் என்ன ஏது என கோபமாக கத்த அவரும் உண்மையை சொல்ல ஆரம்பித்தார் நான் உன்னை கிராமத்தில் காணும் பொழுதே பணக்கார வீட்டு பெண் என்பதை தெரிந்து கொண்டேன் உன்னை திருமணம் செய்து கொண்டால் எனது அம்மா ஆசைப்பட்டது போலவே நிறைய வரதட்சணை கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டு எனது அம்மாவிடமும் சொன்னேன் அவரும் சம்மதித்து உனது வீட்டிற்கு வந்து பெண் கேட்டோம் ஆனால் உனது அப்பாவோ மறுத்துவிட்டார் நாங்களும் சரி என்று விட்டுவிட்டோம் இப்பொழுது நான் திருமணம் செய்திருக்கும் செல்வியே எனக்கு முன்பே தெரியும் அவரது மாமா அதிகமான வரதட்சணை தருவதாக கூறியிருந்தார் நானும் சரி அவரை திருமணம் செய்து கொள்ளலாம் என நினைத்தேன் ஆனால் நீ எனக்கு தெரியாமல் உனது வீட்டை விட்டு வந்து விட்டாய் சரி என்று நானும் கல்யாணம் செய்து கொண்டால் நம்மை சேர்ந்து வைத்து உங்களுடைய வீட்டில் திருமணம் செய்து வைத்து வரதட்சணையும் கொடுப்பார்கள் என நினைத்தேன் ஆனால் உனது அப்பாவும் சகோதரர்களும் கோபமாக இருந்துவிட்டனர் போதாத குறைக்கு உனது சகோதரர்களும் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனது தங்கையை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியும் என்னை மிரட்டினார்கள் இதை பற்றி எனது அம்மாவிடம் சொல்லும் பொழுது அவரும் பயந்து போய் இவளை இவளாகவே வீட்டை விட்டு போகும்படி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார் அம்மாவிற்கும் நிறைய வரதட்சணை உள்ள பெண்ணை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசை இருந்தது அதனால் அவரும் மலடி என்ற பட்டத்தை சுமத்தி வெளியேறிவிடவே வெளியேற்றிவிட வேண்டும் என நினைத்து கருத்தடை மாத்திரைகளை உனக்கு கலந்து கொடுத்தார் நீ பா நீ பார்த்த அந்த கல்யாண புரோக்கரும் எனது அம்மாவிற்கு தெரிந்தவர்தான் அவர் மூலமாக தான் செல்வியின் புகைப்படத்தை உனக்கு காண்பித்தார் நீ சிகிச்சை பெறும் பெண் மருத்துவரும் எனக்கு தெரிந்தவர்தான் என் என ரமேஷ் கூற அவருடைய தலையில் இடி இறங்கியது போல தோன்றியது சற்றென கோபமான நான் ரமேஷின் சட்டையை பிடித்து ஏன் என் மேல் உனக்கு காதலே இல்லையா என்று கேட்க அவரோ காதலையும் தாண்டி உனது சகோதரர்களின் மீது பயம்தான் அதிகமாக இருந்தது அதனால்தான் உன்னை பாசமாக பார்த்து கொண்டேன் என்றார் எனக்கு இப்பொழுது நன்றாக புரிந்து போனது வரதட்சணை கிடைக்காமல் அனைவரும் என்னை ஏமாற்றி இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்ற திட்டமிட்டு என்பது புரிந்தது இப்பொழுது என்னால் என்னால் ராஜேஷ் சொல்வதை நம்ப முடியவில்லை ஆனால் அவரது வாயாலே கேட்ட பிறகு கூட என்னால் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை ஏனென்றால் ராஜேஷ் அந்த அளவிற்கு நான் நம்பி இருந்தேன் என்ன செய்வது என்று தெரியாமல் கோபத்தில் நிலைய துணிமணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டே வெளியே வந்துவிட்டேன் போவதற்கு இடம் தெரியாமல் ஒரு ஆசிரமத்தில் தங்கியும் இருந்தேன் அதை பற்றி எனது அம்மாவிடமும் எதுவும் கூறவில்லை இரண்டு மாதங்கள் கழித்து எனது பெயரில் ஒரு கடிதம் வந்தது நானும் அந்த கடிதத்தை ராஜேஷ் தான் அனுப்பியிருப்பான் என நினைத்து கிழித்து விடலாம் என முடிவு செய்தேன் ஆனால் அதில் என்னதான் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் அதை எடுத்துக்கொண்டு எனது அறைக்கு சென்று படிக்க ஆரம்பித்தேன் ஆனால் அந்த கடிதம் ராஜேஷிடமிருந்து வந்ததல்ல மாறாக அது எனது அத்தை பையனான கிருஷ்ணனிடமிருந்து வந்திருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இத்தனை வருடங்கள் அவனைப் பற்றி ஒருமுறை கூட நான் நினைக்கவில்லை ஆனால் அவன் என்னை நினைத்து கடிதம் எழுதியிருக்கிறானே என தோன்றியது அதில் ஒரு முகவரியும் கொடுத்திருந்தது இதில் வந்து என்னை பார்க்க முடியும் அவன் எழுதியிருந்தான் உடனடியாக தொலைபேசியில் அம்மாவை தொடர்பு கொண்டு அவனை பற்றி விசாரித்தேன் ஆரம்பத்தில் எதுவும் அவர் கூறவில்லை பின்பு நான் விடாமல் கேட்கவே கூற ஆரம்பித்தார் நீ சென்ற பிறகு கிருஷ்ணன் அவன் பேரில் உள்ள அனைத்து சொத்துக்களையும் விற்று ஒரு பள்ளிக்கூடம் நடத்த ஆரம்பித்தான் நான் படிக்காததால் தான் உமா என்னை விட்டு சென்று விட்டால் என அவன் நினைத்தான் கூடவே நகரத்திலும் ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதிலும் நன்றாக வளர்ந்தான் இப்பொழுதெல்லாம் அவன் நமது ஊருக்கு அதிகமாக வருவதே இல்லை அவனும் இப்பொழுது எங்கே இருக்கிறான் என எனக்கு தெரியாது என்று கூறினார் நானும் மறுநாள் அந்த முகவரி இருந்த இடத்திற்கு சென்றேன் பார்ப்பதற்கு வீடு பிரம்மாண்டமாக இருந்தது முகப்பிலேயே ராதா இல்லம் என்று பொறிக்கப்பட்டிருந்தது எனக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது அவன் என்னை அடிக்கடி ராதா ராதா என்றுதானே அழைப்பான் என்று உள்ளே சென்று பார்க்கும் பொழுது எனது போட்டோக்களால் அந்த வீடு நிரம்பி வழிந்தது கிருஷ்ணனும் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தான் அவன் நான் பார்த்த கிருஷ்ணனைப் போல அல்ல இப்பொழுது ஒரு பெரும் தொழிலதிபராக அடையாளமே தெரியாதது போல மாறியிருந்தான் என்னை பார்த்ததும் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது சிறு பிள்ளையைப் போல என்னை பார்த்ததும் வர ஆரம்பித்தான் எனக்கு ஒன்றும் புரியவில்லை பின்பு அவனாகவே தொடர்ந்தான் நீ கிராமத்தில் இருந்து சென்ற முதல் உன்னை நான் கவனித்து உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன் ராஜேஷின் குடும்பத்தை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர்கள் அவ்வளவு நல்லவர்கள் இல்லை என்பது தெரிந்தும் கொண்டேன் இதை உன்னிடம் கூறினால் நான் பொறாமையில் பேசுகிறேன் நினைப்பாய் நானும் காலம் பதில் சொல்லும் என்று அமைதியாக இருந்துவிட்டேன் இப்பொழுது கூட உனக்கு நடந்திருக்கும் விஷயம் அனைத்துமே எனக்கு தெரியும் நான் உன் நினைவாகவே இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை தயவுசெய்து என்னை திருமணம் செய்து கொள்ள என்றான் எனக்கு அவன் அப்படி சொன்னதும் என்ன சொல்வதே என்று தெரியவில்லை காதல் என்ற போர்வையில் இப்பொழுதுதான் ராஜேஷிடம் ஏமாந்துவிட்டு வந்திருக்கின்றோம் இவனும் அப்படி சொல்கிறானே என மனதில் யோசித்தவாறே அவனிடம் பதில் எதுவும் கூறாமல் அமைதியாக அந்த வீட்டை விட்டே வந்துவிட்டேன் ராஜேஷும் விடுவதாக இல்லை கிராமத்திற்கு சென்று எனது வீட்டிலுள்ள அனைத்து விஷயங்களையும் சொல்ல அவர்கள் துடித்து போனார்கள் உடனடியாக என்னை காணவும் வந்தனர் ராஜேஷை சும்மா விடக்கூடாது என்று எனது சகோதரர்கள் கொந்தளித்தனர் அவர்களை தடுத்த நான் காலம் அவர்களுக்கும் பதில் சொல்லும் என்று சமாதானப்படுத்தினேன் பிறகு அனைவரும் சேர்ந்து என்னிடம் பேசி கிருஷ்ணனையே திருமணம் செய்ய வற்புறுத்தினர் நானும் அரைமனதாக சம்மதித்து அவனை திருமணமும் செய்து கொண்டேன் அதன் பிறகு கிருஷ்ணன் என்னை நன்றாக கவனித்தும் கொண்டான் உண்மையான காதல் என்ன என்பதை கிருஷ்ணனிடமிருந்து நான் தெரிந்தும் கொண்டேன் அவனும் எனது கடந்த காலத்தை மறை மறந்து மிகவும் பாசமாக என்னை பார்த்தும் கொண்டான் எங்களின் பாசத்திற்கு அடையாளமாக இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து எனக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது ஒருநாள் ராஜேஷை எதேச்சியாக சந்திக்க நேரிட்டது கிருஷ்ணனும் உடன்தான் இருந்தான் என்னிடம் வந்து கைகோப்பி முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான் ராஜேஷ் அவனை பார்க்கும் பொழுது கோபமாக இருந்தாலும் அவனது தோற்றம் எனக்கு பரிதாபத்தை வரவழைத்தது பின்பு அவன் உனக்கு செய்த பாவத்தினால் எனது அம்மாவிற்கு பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையாகி விட்டார் நானும் மனநிமதியின்றி அலைந்து கொண்டிருக்கிறேன் நான் கல்யாணம் செய்த செல்வியும் என்னை விட்டுவிட்டு வேறு ஒருவன் சென்று விட்டால் இதையெல்லாம் நாங்கள் உனக்கு செய்த பாவத்தின் கூலி தான் தயவு செய்து என்னை மன்னித்து விடு என்றான் நானும் கிருஷ்ணனும் எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு கலந்து வந்தோம் ஆனால் ஏனோ தெரியவில்லை ராஜேஷை மன்னிக்கும் மனநிலையில் நான் அப்பொழுது இல்லை இந்த வீடியோவை பற்றிய அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்